குலதெய்வத்தையோ இல்லை எந்த கடவுளை வேணும்னா நம்மளுக்கு வந்து தங்கம் சேரும்.
ஆன்மீக சம்பந்தப்பட்ட வகையில் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய தேவைக்கு தகுந்த தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்கக்கூடிய பாக்கியத்தை பங்கம் இல்லாமல் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் குபேர வழிபாடு சம்பந்தப்பட்டது, லட்சுமி வழிபாடு சம்பந்தப்பட்டது, உங்களுடைய ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு சம்பந்தப்பட்டது அல்லது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணையிறாரு Rajayogam doctor K Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், பொதுவாக இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி வச்சிருக்காங்க சார். ஏன்னா அந்த தங்கம் விலை உயர்ந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கவலைப்படுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பிட்ட தங்க நகை கடையில வாங்கினோம்னா தங்கம் சேரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் அதிகமா இதெல்லாம் விடுங்க, குலதெய்வத்தையோ இல்லை எந்த கடவுளை வேணும்னா நம்மளுக்கு வந்து தங்கம் சேரும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க சார்.
பொதுவாகவே ஒரு சில பேருக்கு ஒரு சில கடைகளில் தங்கம் வாங்கும் பொழுது சென்டிமெண்ட்டாக அவங்களுக்கு தங்கம் சேரக்கூடிய ஒரு எண்ணம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்க மனசை பொறுத்தளவுக்கு இந்த கடையில் வாங்கும் பொழுது நமக்கு தங்கம் சேருது, முதல் முதலாக இந்த கடையில் தங்கம் வாங்கணும், இன்றைக்கி ஓரளவு தங்கம் சேர்ந்துருக்குங்கிற எண்ணம் அவங்க வாழ்க்கையில் இருந்துகிட்டு இருக்கலாம் அல்லது மனசில் இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் ஆன்மீக சம்பந்தப்பட்ட வகையில் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய தேவைக்கு தகுந்த தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்கக்கூடிய பாக்கியத்தை பங்கம் இல்லாமல் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் குபேர வழிபாடு சம்பந்தப்பட்டது, லட்சுமி வழிபாடு சம்பந்தப்பட்டது, உங்களுடைய ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு சம்பந்தப்பட்டது அல்லது கேந்திராதிபதி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான கேந்திரங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்த வழிபாடு வச்சுக்கிறது அல்லது திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் எந்தெந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய அதி தேவதைகளை வழிபாடு வச்சுக்கிறது உங்கள் வாழ்க்கையில் வந்து வளம் கிடைக்கும், நலம் கிடைக்கும், தங்கமும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மேலாக சாதாரணமாகவே நம்ம ஜாதகம் பார்க்குறோமோ இல்லையோ, உங்களுடைய குலதெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த குலதெய்வத்து கோயிலில் வந்து பௌர்ணமி அல்லது அமாவாசை பூஜைகளில் வந்து காலை நேரங்களில் சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அலங்காரம் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் சுவாமிக்கு குளிர்ச்சியான, அதாவது இளநீர் பூஜை அல்லது நல்லெண்ணெய் சம்மந்தப்பட்ட எண்ணெய் காப்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் சுவாமிக்கு வந்து தானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, திரை சாத்தி அலங்காரம் பண்ணி அந்த திரையை வந்து நம்ம விளக்கி அந்த சுவாமியை தரிசனம் பண்ணும் பொழுது அந்த சுவாமிக்கு நெத்தி காணிக்கை கேட்பாங்க.
அலங்காரம் பண்ணும் பொழுது நெத்தி காணிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்கும் பொழுது சாதாரணமாக நீங்கள் நெத்தி காணிக்கை கொடுக்கலாம். உங்ககிட்ட வந்து தங்க காசு இருந்ததுன்னு வைங்களே, தங்க காயின்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறத விட தங்க நாணயத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு நெத்தி காணிக்கையாக கொடுத்து வாங்கிக்கலாம். அல்லது அந்த குலதெய்வத்துக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. பல்வேறு பூஜைகள் பண்ணும் பொழுது ஸ்வர்ண பூஜை அப்படிங்கிற ஒரு பூஜை இருக்கும். சொர்ணம் அப்படின்னா தங்கம். அந்த தங்க பூஜை பண்ணும் பொழுது உங்களுடைய கையில் கழுத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை வந்து அந்த ஸ்வர்ண பூஜைக்கு கொடுக்கலாம். சொர்ண பூஜை என்ன பண்ணுவாங்க, அந்த கோயில் இருக்கக்கூடிய குருக்கள் அல்லது வந்து பண்டாரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாமிக்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரி உங்ககிட்ட இருந்து நீங்கள் கொடுக்குற தங்கத்தை வாங்கி சுவாமிக்கு முன்னாடி ஒரு பித்தளை சொம்பில் தண்ணீர் வச்சு அந்த தண்ணீருக்குள்ளே நீங்கள் கொடுக்கக்கூடிய தங்கத்தை போட்டு அந்த சுவாமிக்கு அதாவது தீபாதரணை காட்டி ஒரு சில மந்திரங்கள் சொல்லி சுவாமியுடைய நாமாவளி சொல்லி பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்படி பூஜை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் அந்த செம்புக்குள் இருக்கக்கூடிய அந்த பித்தளை சொம்பு நிற சொம்பு தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. யார் யார் மோதிரம் கொடுத்தீங்களோ, யார் யார் கம்மல் கொடுத்தீங்களோ, யார் யார் காயின்ஸு கொடுத்தீங்களோ, யார் யார் வந்து கை செயினை கொடுத்தீங்களோ அந்தந்த தங்கத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி குலதெய்வத்தினுடைய காலு கடியில் வச்சு பாத பூஜை பண்ணி ஸ்வர்ண பூஜை பண்ணப்பட்ட அந்த தங்கத்தை உங்களுடைய அங்கத்தில் அணிஞ்சிக்கும் பொழுது கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு தங்கம் சேரக்கூடிய தாத்பரியத்தை யாராக இருந்தாலும் உணர முடியும் அப்படிங்கிறது உண்மையான விதி. அதே மாதிரி குறைந்தபட்சம் தங்கம் வாங்குறமா இல்லையோ, இருக்கிற தங்கம் அடம்பானம் போகாமல் காப்பாற்றக்கூடிய தகுதியை நீங்கள் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது ஆழமான விதி. ஒரு சில பேருக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, எந்த தெய்வத்தை வந்து இஷ்ட தெய்வமாக நினச்சி வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த இஷ்ட தெய்வத்தை சன்னதியில் இந்த மாதிரி சொர்ண பூஜை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கழுத்து பிடிக்காமல் நகை சேரக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை, என்னுடைய அனுபவ உண்மை.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கமா இருந்துச்சு சார். நம்ம குலதெய்வ விருட்சம் தங்க சேர்றதுக்கு எந்த மாதிரி உபயோகமா இருக்கும் சார்?
நம்ம குலதெய்வ விருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வர்ணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட மஞ்சள் நிறம் என்று சொல்லக்கூடிய மங்கள நிறத்தில் தங்க நிறத்தில் வந்து குலதெய்வ சம்பந்தப்பட்ட விருட்சத்தை வந்து வடிவமைக்க சொல்லி பிரசன்னம் வந்தது, அதாவது தெய்வ உத்தரவு வந்தது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மங்களம் சம்பந்தப்பட்ட சுபகாரியம் நடக்கணும், சுபகாரியம் சம்பந்தப்பட்டவைகளுக்கு தனமும் சேரணும், அதே மாதிரி பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகள் சேரணும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து உள்ளடக்கித்தான் குலதெய்வ விருட்சம் பார்த்தீங்கன்னா கோல்டு கோட்டிங் கொடுக்கப்பட்டு நமக்கு வந்து பிரசன்னம் கொடுத்துருக்குது. இந்த மாதிரி குலதெய்வம், அதாவது பொதுவாகவே குலதெய்வ சம்பந்தப்பட்ட பூஜை புனஸ்காரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரம்ம முகூர்த்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை வச்சு குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வந்து குலதெய்வ விருட்சம் வச்சு வழிபாடு பண்ணுறதுனால அந்த மாதிரி வழிபாடு பண்ணும் பொழுது நான் முன்னாடி சொன்னோம் இல்லையா, குலதெய்வ சம்பந்தப்பட்ட வழிபாடுகளில் வந்து நீங்கள் கையில் கழுத்தில் போட்டிருக்கிற ஏதாவது ஒரு தங்கத்தை சொர்ணத்தை அந்த குலதெய்வத்துக்கு காணிக்கையை வச்சு ரெண்டாவது எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி கையில் போட்டால் மோதிரம் போடலாம், அதாவது விரலில் போட்டால் மோதிரம் போடலாம், கையில் போட்டால் வந்து பிரேஸ்லெட்டு அதாவது கை செயின் போடலாம், கழுத்தில் போடும்பொழுது நம்ம வந்து செயினாக போடலாம், காதில் போடும்போது கம்மலாக போடலாம். இந்த அத்தனை வடிவத்திலும் கையில், காதில், கழுத்தில், இடுப்பில் ஒட்டியான சம்பந்தப்பட்ட அனைத்து வகையிலும் உருவாக்கப்பட்ட தங்க சொர்ணங்களோடு வைத்து இந்த குலதெய்வ விருட்சம் பூஜிக்கப்பட்டதுனால உங்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகள் சேரக்கூடிய பாக்கியத்தையும் பங்கம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய அம்சம் குலதெய்வ விருட்சம்.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.